ஹலோ எல்லோரும் வணக்கம். நான் வந்து ஜான் போஸ்கோ, கன்னியாகுமரி மாவட்டம். இந்த யூடியூப்பில் வந்து மினித்தாரா அந்த சேனல்லேருந்து வந்து நான் வந்து ஒரு நூறு எக்கு வாங்கியிருந்தேன், காடை எக்கு. அதோட ரிசல்ட்டு தான் இப்போ நீங்கள் பார்க்குறீங்க. எப்படியும் நூறு வச்சேன், அதில் வந்து எயிட்டி ஃபைவ் பொரிச்சிடுச்சு. எயிட்டி ஃபைவ்க்கு கிட்ட பொரிச்சிட்டு நான் இப்போ காலேஜுக்கு போயிட்டு வந்தேன். இப்போலாம் இன்னும் மறுபடியும் பொரிச்சிட்ருக்கு. இப்போது நான் உள்ளே இருக்குது, எப்படி என்ன பொரிக்கும் இங்கே பாருங்களேன். ரெண்டு பேர் போயிட்டுருக்கானுவ. என்னால் இப்போ எப்படியும் அவங்க ப்ரூடிங் மாற்றிடணும். நான் இன்னும் மூக்கு கொத்தி இருக்குது, தெரியுதுங்களா உங்களுக்கு? மூக்கெல்லாம் கொத்தி இருக்குது. இன்னும் எப்படியும் இன்னைக்கு நைட்டுக்குள்ளே எல்லாம் பொரிச்சிருவாங்க. மூடி வச்சிருவோம், அதுக்கு ஈரப்பதம் தேவை. அப்புறம் இது அதோட தோடு நிறைய பொரிச்சிருக்கு. எல்லாம் ஹெல்த்தியாக தான் இருக்கானுவ. இங்கே பார்த்தீங்களா குட்டி பையனை எவ்வளோ ஜாலியாக இருக்கான்னு பாருங்களேன். எல்லாம் இல்லை எயிட்டி ஃபைவ் இருக்காது. நான் பாதியான வந்து வேற ஒரு வீட்டுக்கு கொடுத்துட்டேன். அவங்க கேட்டாங்க, ஆல்ரெடி அவங்க புக் பண்ணியிருந்தாங்க, அவங்களுக்கு கொடுத்துட்டேன். பரவாயில்ல, நூறு முட்டை வச்சு எயிட்டி ஃபைவ் எனக்கு இப்போ நைன்ட்டி சம்திங் பொரிச்சிடுச்சு. நல்ல ரிசல்ட்டு. உங்களுக்கு தேவைப்படுறவங்க வாங்கிக்கோங்க. அந்த அக்காளுக்கு நம்பரை வந்து நான் இதில் வேணும்னு பின் பண்ணி வைக்கிறேன். இங்கே உங்களுக்கு தேவைன்னா கண்டிப்பாக வாங்கிடுங்க. அந்த அக்காள்கிட்ட கேட்டாலே போதும், அவங்க எல்லாமே சொல்லி தருவாங்க. ஹியூமிடிட்டி எப்படி இருக்கணும், ப்ரூடிங் எப்படி மாற்றணும், என்னென்ன தேவை, நீங்கள் என்ன கேட்டாலும் அவங்க நல்லா சொல்லி தருவாங்க. அப்புறம் இன்னொன்று என்னென்னா, முட்டையோட தரமும் கொள்ளலாம், முட்டையோட பேக்கிங் ரிசல்ட்டு சூப்பராக இருக்கும். காட்டன் பாக்ஸில் அழகாக முட்டை வந்து சேஃபாக இருக்கும். அது கீழே விழுந்தால் கூட உடையாத மாதிரி அவங்க செட் பண்ணி அனுப்பி வைப்பாங்க அனுப்பிடுவாங்க. பாருங்கள், எல்லாம் பல்பு கிட்டே இருக்காங்க. இது மாற்றணும், இது ரொம்ப டஸ்ட்டாக இருக்குது, எப்படி சேஞ்ச் பண்ணிடுவோம். சரி, ஓகே. தேவைப்படுறவங்க கண்டிப்பாக வாங்கிக்கோங்க. Mini Tharafood யூடியூப் சேனலோட பேர். அப்புறம் அந்த அக்காவோட நம்பரை நான் வந்து இந்த வீடியோவில் பின் பண்ணி வைக்கிறேன். உண்மையிலே பெஸ்ட்டாக இருக்குது. முட்டையெல்லாம் நல்லா பொரிக்குது. பார்த்தீங்களா, இவ்வளோ தான் இருக்குது. எப்படியும் நைட்டு இவ்வளோ பொரிச்சிருவாங்க. Okay, thank you.